கும்பகோணம் மாநகராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பல்வேறு துறைகளில் விண்ணப்பிக்கப்பட்ட பதினைந்து மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது. அரசுத் துறையில் சேவைகள் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தை சிதம்பரத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்ததையடுத்து பொதுமக்களின் பேராதரவோடு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட யாகசாலை தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. கும்பகோணம் மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் சுப்ப தமிழகன் ஆகியோர் முன்னிலையிலும் பகுதி செயலாளர் செல்வராஜ் வரவேற்பிலும் நடைபெற்ற இம்முகாமில் தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சாக்கோட்டை அன்பழகன் பங்கேற்று முகாமை தொடங்கி வைத்து பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை விண்ணப்பங்களை பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து நகராட்சி நிர்வாகத்துறை, மின்சாரத்துறை, பிறப்பு சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் விண்ணப்பித்த மனுவில் உடனடி தீர்வு பெற்ற உத்தரவை பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். மேலும் நடைபெற்ற முகாமில் சுமார் எழுநூற்று ஐம்பது மனுக்கள் பெறப்பட்டு பல்வேறு துறைகளை சார்ந்த பதினைந்து மனுக்களுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் ஆணையர் காந்தராஜ், சார் ஆட்சியர் இருத்யா, மாநகர் நல அலுவலர் டாக்டர் திவ்யா, தஞ்சாவூர் வடக்கு மாவட்ட பொருளாளர் நடராஜன், கும்பகோணம் மாநகர நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.